அகத்திய பெருமான அவரை வணங்கி
அகத்தீசாய போற்றி. அகத்தீசாய நம.
உங்களோட பேரு சொல்லுங்க.
என் பேர் சூரிய பிரகாஷ், விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், மூணாம் பாதம்.
சூரிய பிரகாஷ் அனுஷ நட்சத்திரம். அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க. இப்படி நேரம் அந்த பக்கம் பாருங்க.
தன்பணி நிலைதனில் உயர்வு நிலை வேண்டி எதிர்பார்ப்புகள் என்பது இகலோகத்தில் ஒவ்வொரு நிலைகளிலும் எதிர்பார்ப்புகளுக்குள் உள் சென்று அது கைகூடும் வருகின்ற வேலை போல் அது தெரிந்து எவ்வினை தடுக்கின்றதோ எத்தகைய செயல் தடுக்கின்றதோ அந்நிலை தன்னை விட்டு அகல்கின்ற அத்தகைய நிலையால் தன் மனம் வாடி அகத்திய சபை வருடி வந்து அமர்ந்து சபையோடு நின்று சித்தனிடம் வினவி அவ்வுயர்வு நிலை வேண்டி வந்து வினா தொடுத்த சபை தொடர்பாளனே, நல்லருள் ஆகம நிலைகளையெல்லாம் அனுக்கிரக இறை நிலைகளையெல்லாம் பெற்றிருந்தும் இவ்வாறு இத்தகைய சூழல் எதனால் நடைபெறுகின்றது என்கின்ற வினா குறியோடு வந்து நிற்கும் சபை தொடர்பாளனே அகத்தியன், அனைத்தும் யாம் உரைத்தவாறு சித்தனும் சீடனும் சீடர்களும் இகலோகத்தில் இறை நாட்டம் கொண்ட இறையாளர்கள் சான்றோர் ஆன்றோர்கள் எல்லாம் உரைத்தவாறு அனைத்து நல் இறை பற்றிய அனைத்து உரையாடல்களையும் உரையாடுகின்ற அனைவரும் உரைக்கின்றவாறு அனைத்தும் கர்ம வினையே என்ற பொழுதும் அக்கர்ம வினையை நீக்குகின்ற ஆயுதம், அதனை வெல்கின்ற வல்லமை கொண்ட அக்கருவி எங்குள்ளது பிரபஞ்சத்தில் என்று தேடாது அது உமக்குள் உள்ளது என்று யாம் அகத்தியன் நற்சொல் கூறி நல்லாசி கொடுத்து அச்செயல் அனைத்தும் நல்விதமாய் முடிய தன் முன்னேற்ற நிகழ்வு நடைபெற அகத்தியன் சொல்லும்
போயிட்டு வாங்க. நம்பிக்கையோட பயணப்படுங்க.
நல் தியான நிலை, நல் தவ தியான நிலை, தன் இல்லமதில் அமர்ந்து சபை நோக்கி அமர்ந்து பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஆதவன் தன் பணியை இப்பூவுலகில் இத்தகைய திசையில் ஆற்ற எழுகின்ற பொழுது அவன் எழுவதற்கு ஓர் நாழிகை முன்பாக, கதிர் உதயம் காணும் ஓர் நாழிகை முன்பாக தன் இல்லமதிலே தன் அங்க ஆத்ம சுத்தியோடு ஓர் வஸ்திரம் விரித்து அதன் மேல் சபை நோக்கி அமர்ந்து 12 நிமிட வேளை கண்மூடி அருள் நித்திரை தியானமதிலே அருள் நிலை கொண்ட நித்திரை தியானமதை மேற்கொண்டு ஓர் மண்டல நாள் தொடர்ச்சியாக இடைதனிலே இடர்பாடுகள் ஏற்பட்ட பொழுதும் அத்தகைய இடர்பாடு ஏற்பட்ட நாளினை களைந்து தொடர்ச்சியாக 48 நாட்கள் தான் இல்லமதிலே அமராத பொழுதும் எவ்விடத்தில் அமர்ந்த பொழுதும் அதனை தொடர்ச்சியாக கணக்கிட்டு கொண்டு ஓர் மண்டல நாள் அமர்ந்து தவ தியான நிலைகளில் ஏற்கின்ற பொழுது ஆற்றலாக அந்நிலை படிப்படியாக மாறி உமக்கு சாதகமான சூழல் அங்கு நிலவும் என்றும் அகத்தியன் நல்லாசி பகிர்ந்து அகத்தியன் ஆசிகள் அனைத்தும் வளர்ந்தாகிவிட்டது, வழங்கியாகிவிட்டது. அதனை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு உமது கரங்களில், உமது சரீரத்தில், உமது உள்ளத்தில், உமது சிந்தையில் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அவரவர்களுக்குடைய ஏற்ற இறக்க நிலைகள் அனைத்தும் தன்பால் ஏற்படுகின்றது என்கின்ற நிலைதனை ஒத்து அதனை ஏற்றுக்கொண்டும் அகத்தியன் கூறும் ஆகம நிலைதனை கையாளுகின்ற பொழுது உம்முடைய முன்னேற்ற நிலை படிப்படியாக உயர்ந்து அதற்குரிய நற்சூழல் நடைபெற்று உயர்வு நிலை உமை நோக்கி வரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். யாம்.